அன்புமிக்கவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் இந்த ஆலயத்திற்குள் இப்போது அமர்ந்திருந்தாலும் கொஞ்சம் உங்களுடைய பார்வையை சடையால்புதூர் பகுதிக்குள்ள கொண்டு போங்க. நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்குள் மனதளவில் கொஞ்சம் சென்று வாருங்கள். அப்படியே சுத்தி பாருங்க. உங்க வீட்டுக்குள்ள பாருங்க. முதல்ல உங்க வீட்டுக்குள்ள பாருங்க. அதன் பிறகு அருகாமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களை எல்லாம் பாருங்கள். உங்கள் பங்கு தந்தையிடம் நான் வந்தவுடன் கேட்டேன், இந்த பகுதியில் இந்த பங்கில் யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், பெரும்பாலான மக்கள் கட்டிட பணியை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எங்கள் மக்கள் பேராசிரியர்களாக இருக்கிறார்கள், ஆசிரியர்களாக இருக்கிறார்கள், மருத்துவர்களாக இருக்கிறார்கள், பெரிய பெரிய பட்டங்களையும் படிப்புகளையும் படித்து முடித்தவர்களாக இருக்கிறார்கள், வழக்கறிஞர்களாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் ஒரு நீண்ட பட்டியலை அவர் வைத்திருந்தார். பாருங்கள், இத்தனை நபர்களையும் தாங்கி, இத்தனை குடும்பங்களையும் உள்ளடக்கி, இவர்களுக்கு மத்தியில் ஏழைகள் இருக்கிறார்கள், எளியவர்கள் இருக்கிறார்கள், கணவனை இழந்த கைம்பெண்கள் இருக்கிறார்கள், பெற்றோரை இழந்த குழந்தைகளும் இருக்கிறார்கள். எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு சமூகம் கடந்த இந்த 10 நாட்களாக விழா எடுத்து ஒரே குடும்பமாக நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே வேற்றுமைகள் இருக்கலாம், மனத்தாங்கல்கள் இருக்கலாம், வேறுபாடுகளும் இருக்கலாம். இருந்தாலும் ஒரே குடும்பமாக நீங்கள் கூடி வந்து இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க. எனவே இந்த நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஒருவர் மற்றவருடைய முகம் பார்த்து அப்படியே கொஞ்சம் புன்னகைத்து ஒரு விழா வாழ்த்துக்களையும் நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். விழா வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையினுடைய பயணத்தில் அல்லது அன்றாட வாழ்க்கையில் எப்பவாவது யார்கிட்டையாவது என்ன இனிமே இப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? என்ன இனிமே இப்படி சொல்லாதீங்க. நீங்க கொஞ்சம் கட்டையா இருக்கலாம் அல்லது நெட்டையா இருக்கலாம். யாராவது உங்களை பார்த்து என்ன உயரமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க சொல்லி இருக்கலாம், இனிமே என்னை பத்தி அப்படி நீங்க சொல்லாதீங்க.
உங்க மருமக ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து உங்க குடும்பத்திற்கு வாக்கப்பட்டு வந்திருக்கலாம். நீங்க கொஞ்சம் வசதியா இருக்கலாம் பாரம்பரியமாகவே. அந்த ஏழை மருமகளை பல நேரங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய மாமியார், நீ எந்த குடும்பத்திலிருந்து வந்தன்னு தெரியாதா என்று சொல்லலாம். உங்கள் மருமகள் ஒருவேளை, மாமி இனி அப்படி சொல்லாதீங்க மாமி அப்படின்னு சொல்லி இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகள் 2 பேர் இருந்தால் இளையவன் நன்றாக படிப்பான், மூத்தவள் நன்றாக படிப்பதில்லை. அந்த மூத்த குழந்தையை பார்த்து அல்லது இளைய குழந்தையை பார்த்து ஒன்றுத்துக்கும் உதவாது, சாப்பிட்றது எங்க போகுதுன்னே தெரியாது, தண்டத்துக்கு நான் ஃபீஸ் கட்டிட்டு இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருப்போம். அந்த குழந்தை உங்களை பார்த்து சொல்லலாம், அம்மா அப்பா இனி அப்படி சொல்லாதீங்கப்பா, சொல்லாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி இருக்கலாம். நீங்கள் யாரை பார்த்து எதை குறித்து இப்படி சொல்லி இருக்கிறீர்கள்? என்னை பத்தி இனி இப்படி சொல்லாதீங்க, எனக்கு அது பிடிக்கல, நான் கட்டையோ நட்டையோ கருப்போ வெள்ளையோ படிச்சனோ படிக்கலையோ பணம் இருக்கோ இல்லையோ என்னை பற்றி இனி அப்படி சொல்லாதீர்கள் என்று சொல்லி இருக்கலாம். அப்படிப்பட்ட வரிசையில்தான் இயேசுவும் இந்த நாளில் என்னை பத்தி அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்வாரோ என்று என்னுடைய மனதுக்குள் எழும்புகிறது. இயேசுவை பற்றி நீங்கள் என்னவும் சொல்லிக் கொள்ளுங்கள், ஆனால் என்னை பற்றி இப்படி மட்டும் நீங்கள் சொல்லிவிடாதீர்கள் என்று அவர் மிக தெளிவாகவே இருந்தார். சொன்னா சங்கடப்பட மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னை தயவு செய்து அரசன் என்று சொல்லாதீர்கள். என்னை என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்கள், குடிகாரன் என்று சொல்லுங்கள், பாவிகளின் நண்பன் என்று சொல்லுங்கள், என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்கள், என்னை அரசன் என்று மட்டும் நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். யோவான் நற்செய்தியின் 18ஆம் அதிகாரத்தின் 37வது இறைவசனத்தை இன்று நற்செய்தி வாசகமாக நாம் வாசிக்க கேட்டேன். ஆளுநராக அதிகாரத்தை கொண்டிருக்கிற ஒரு மனிதன் இயேசுவை பார்த்து என்ன கேள்வியை முன்வைக்கிறான்? அப்படியானால் நீ அரசன் தானோ என்ற கேள்வியை கேட்கிற போது நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம், குற்றவாளி கூண்டில் இயேசு நின்ற போது அவர்களுடைய கன்னத்தில் படை வீரர்கள் அறைந்தார்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் அங்கே அமைதியாக நின்று பலருடைய கன்னங்களில் அறைந்தவர் இயேசுதான். அவருடைய பதிலால், அவருடைய அமைதியால், அவருடைய வார்த்தையினால் பலருடைய கன்னத்தில் அவர் பளார் என்று விட்டிருக்கிறார்.
அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை இயேசு சொல்லுகிறார். அரசன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள், நான் சொல்லவே இல்லை. என்னை அரசன் என்று நீ சொல்லுகிறாய் என்று பிலாத்துவை பார்த்து இயேசு சொல்லுகிறார். தயவு செய்து என்னை அரசன் என்று சொல்லாதே என்று சொல்லுகிறார். யோவான் நற்செய்தியின் 6ஆம் அதிகாரத்துக்கு வாருங்கள். 6ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கக்கூடிய நிகழ்வு, அவர் 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் 5000 பேருக்கு அவர் பகிர்ந்து அளிக்கிறார். மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்துகிறார். மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க, இப்படி ஒரு ஆளு நம்ம பக்கம் இருந்துச்சுன்னா நம்ம வேலைக்கு போக வேண்டாம், சாப்பாடு கிடைச்சிரும், வேளா வேலைக்கு நமக்கு எல்லாமே கிடைச்சிரும் என்கிற நினைப்பில் யோவான் நற்செய்தியின் 6ஆம் அதிகாரம் 15வது இறைவசனம் சொல்லுகிறது, மக்கள் வந்து அவரை வலுக்கட்டாயமாக பிடித்து கொண்டு போய் அரசராக்க நினைத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு என்ன செய்தார்? மக்கள் அவரை அரசராக்க நினைத்த போது, மக்கள் அவரை அரசராக கொண்டாட நினைத்த போது இயேசு துண்டை காணோம், துணியை காணோம்னு சொல்லிக்கிட்டு ஓட்டம் பிடிச்சிட்டாரு. இனி இந்த மக்கள் மத்தியில் இருக்க மாட்டேன் என்று அவர் ஓட்டம் பிடித்ததை நாம் விவிலியத்தில் பார்க்கிறோம். ஆக வரலாற்று இயேசு இனி என்னை ஒருபோதும் நீங்கள் இப்படி நினைத்துக் கொள்ளாதீர்கள் என்று அவர் சொன்ன ஒரு விஷயத்தை இன்று பல ஆலயங்களில் கிறிஸ்துவை அரசராகவும் மாட்சிமை மிகுந்தவராகவும் அரியணையில் அமர்பவராகவும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால், கிறிஸ்து என்கிற அரசரை நாம் அவரை அரசராக பார்க்கிறோம் என்றால் கண்டிப்பாக அவருடைய கையில் இருக்கக்கூடிய அதிகார கோலை பார்த்து விடாதீர்கள். இந்த கிறிஸ்து அரசரை நீங்கள் ஆலயத்தில் பார்க்கிற போது, அல்லது இயேசு கிறிஸ்து அரசர் என்று சொல்லி உங்கள் மனதில் ஒரு கற்பனையை நீங்கள் வடித்துக் கொள்ளுகிற போது, கண்டிப்பாக நீங்கள் அவருடைய கையில் இருக்கக்கூடிய அதிகார செங்கோலை பார்த்து விடாதீர்கள். அழகழகாய் தங்க நகைகள் போன்று மின்னி தெளிக்கக்கூடிய லோகங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான மணிமுடிகளை தயவு செய்து பார்த்து விடாதீர்கள். அவருடைய தலையில் இருக்கிற கிரீடத்தை பார்த்தே விடாதீர்கள். இந்த இயேசுவை நாம் கொண்டு அமர்த்தி இருக்கிற மிக உயர்ந்தமான நாற்காலிகளை தயவு செய்து பார்த்து விடாதீர்கள்.
அவருக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை. அரசன் என்ற சொல் அவருக்கு பொருத்தமே இல்லை, பொருந்தியதும் இல்லை. வருத்தப்பட்டிருக்கிறார், வேதனைப்பட்டிருக்கிறார், ஒதுங்கி இருக்கிறார். எனவே கிறிஸ்து அரசர் என்று நீங்கள் சொல்லுகிற போது, கிறிஸ்துவை அரசராக நீங்கள் கொண்டாடுகிற போது, அவருடைய கையில் இருக்கிற கோலையும் தலையில் இருக்கிற மணிமுடியையும் அவர் அமர்ந்திருக்கிற நாற்காலியையும் தயவு செய்து பார்க்க வேண்டாம் என்றால் நாம் எதை பார்க்க வேண்டியிருக்கிறது? எதை பார்க்க வேண்டியிருக்கிறது? ஊடுருவ குத்திய அவருடைய இதயத்தை பாருங்கள். இந்த இயேசுவின் இதயத்தை பாருங்கள். அந்த இதயத்திலிருந்து வழிந்தோடிய அன்பை பாருங்கள். இந்த அன்புதான் எல்லோரையும் அரவணைத்தது. இவருடைய அன்புதான் இந்த உலகத்தில் புதிய அத்தியாயத்தை எழுதியது. அவருடைய இதயத்திலிருந்து பொங்கி வழிந்த இந்த அன்புதான் காயப்பட்டிருந்த பல மனிதர்களுக்கு ஆறுதலை தந்தது, அமைதியை தந்தது, ஒதுங்கி நின்ற மக்களை மையத்திற்கு அழைத்து வந்தது, நீயும் ஒரு மனிதன் என்கிற அங்கீகாரத்தை கொடுத்தது. அவருடைய அன்பை பாருங்கள். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் திருவெளிப்பாடு நூல் நமக்கு மிக அருமையாகவே இந்த யதார்த்தத்தை சொல்லித் தருகிறது. 1ஆம் அதிகாரம் திருவெளிப்பாட்டு நூலின் 6வது 7வது இறைவசனத்தை நாம் வாசிக்க கேட்டோம். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இவர் அனைத்து அரசர்களுக்கும் தலைவர். பல நேரங்களில் நம்ம இதோட நிறுத்திடுவோம். அரசர், எல்லோருக்கும் அரசர், அரசருக்கெல்லாம் அரசர், பேரரசர், அதோட நிறுத்திடுவோம். பாருங்கள், அதை தொடர்ந்து வருகிற வாக்கியம் எல்லாவற்றையும் விட மிக முக்கியமானது. அவர் அனைத்து அரசர்களின் தலைவர், அவர் நம்மீது அன்பு கொண்டிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அங்கே ஒளிந்திருக்கக்கூடிய உண்மையை பாருங்கள். அரியணை பார்க்கிற மனிதர்கள் பல அர்த்தங்களை பார்ப்பதில்லை. பதவிகளை பார்க்கிற மனிதர்கள், பகட்டுகளை பார்க்கிற மனிதர்கள் அங்கே உள்ளே பொதிந்திருக்கக்கூடிய பொருளை அவர்கள் கண்டுகொள்வதில்லை. திருவெளிப்பாடு நூல் இதை மிக அற்புதமாகவே சொல்லித் தருகிறது. நீங்கள் கொண்டாடுகிற இந்த கிறிஸ்து அரசர் அனைவர் மீதும் அன்பு கொண்டிருந்தார் என்று சொல்லித் தருகிறார். அனைவர் மீதும் அன்பு கொண்டிருந்தார். அப்படியானால் 10 நாட்களும் விழா கொண்டாடுகின்ற ஒரு இறைமக்கள் சமூகம் செய்ய வேண்டியது என்ன? பட்டாசுகளை வெடிப்பதா? பகட்டான ஆடைகளை உடுத்துவதா? ஆலயங்களை வண்ண விளக்குகளால் ஒளிரச் செய்வதா? கச்சேரி தனங்களையும் இசை முழக்கங்களையும் மீட்டுவதா? இல்லை.
அனைவரையும் அன்பு செய்த இந்த இயேசுவினுடைய அன்பை உணர்ந்து கொள்வதுதான் ஒரு இறைமக்கள் சமூகத்தின் தலையான கடமையாக இருக்கிறது. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 17வது 18வது இறைவசனங்களில் அவர் சொல்லுகிறார், இறைமக்கள் அனைவரும் கூடி வந்து, பாருங்க, நீங்க கூடி வருகின்ற போதெல்லாம் இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. உறவினர்களாக கூடி வரலாம், உடன் பிறப்புகளாக கூடி வரலாம், நண்பர்களாக கூடி வரலாம், அன்பியமாக கூடி வரலாம், பங்கேற்பு அமைப்புகளாக கூடி வரலாம், ஒரே இறைமக்கள் சமூகமாக சடையால் புதூர் பங்கு மக்களாக நீங்கள் கூடி வரலாம். இந்த இறைமக்கள் அனைவரும் கூடி வந்து என்ன செய்வாங்க? அடுத்த வீட்டு கதையை பேசுவாங்க. கூடி வந்து என்ன செய்வாங்க? அடுத்த மனிதரை பற்றி குறை சொல்லுவார்கள். கூடி வந்து என்ன சொல்லுவாங்க? எதிர்மறையான காரியங்களை பேசிக்கொள்வார்கள். இல்லை, புனித பவுல் சொல்லுகிறார், இறை மக்கள் அனைவரும் கூடி வந்து கிறிஸ்துவினுடைய அன்பின் ஆழம், நீளம், அகலம், உயரம் இவற்றை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கூடி வருகிற போது இயேசுவினுடைய அன்பினுடைய ஆழத்தையும் அகலத்தையும் உயரத்தையும் நீளத்தையும் அறிந்து கொள்வதற்காக நாம் அழைக்கப்படுகிறோம். எனவேதான் இந்த நாளில் இந்த கிறிஸ்துவை உலகம் கொண்டாடுகின்ற கிறிஸ்து அரசரை அன்பின் அரசராக இந்த சடையால் புதூர் பங்கு மக்கள், இந்த இறைமக்கள் சமூகம் அறிக்கையிடுகிறது. இதை தாண்டி கிறிஸ்து அரசருக்கு வேலை இல்லை. இதை தாண்டி, அன்பை தாண்டி அவருக்கு எந்த மணிமகுடமும் தேவையில்லை. அவர் காட்டுகின்ற அன்பை தாண்டி அவருக்கு எந்த அரியணையும் தேவையில்லை. இந்த அன்பிலிருந்துதான் வாழ்வு தொடங்குகிறது, இந்த அன்பில்தான் வாழ்வு அடங்குகிறது என்பதை இயேசு தெள்ளத் தெளிவாக காட்டி தந்திருக்கிறார். பல நேரங்களை நம்ம சொல்லுவோம், நல்ல தேனொழுக பேசுறான்ப்பா, ஆனா கொஞ்சம் நகர்ந்தா என்ன செய்வாங்க, தேள் போல கொட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட மனுஷங்களை பார்த்துருக்கீங்களா? நல்லா தேன் போல பேசுவா, ஆனா தேள் போல கொட்டிடுவா அப்படின்னு நீங்க சிலரை சொல்லலாம். நம்மளை பற்றியும் சிலர் சொல்லிக்கலாம், நல்லா தான் பேசுறாங்க, ஆனா பின்னாடி வைக்கக்கூடிய ஆப்பு பெரிய ஆப்பா இருக்கும் என்று நாம் நினைத்து கொள்ளலாம். குடும்பங்களிலும் இணைந்து தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் நாம் நினைத்துக் கொள்வது உண்டு. தேள் போல கொட்டுவது இருக்கட்டுங்க, தேன் போல பேசி பல நாட்களாகி விட்டதே. தேள் போல கொட்டது இருக்கட்டும், அது ரெண்டாவது பகுதி. மானுட சமூகம் சென்று கொண்டிருக்கிற அவசர கதியில் தேன் போல பேசியே பல ஆண்டுகளாகிறதே, பல நாட்கள் ஆகிறதே. பாசமாக அன்பாக நாம் பார்த்து பேசி பேச்சு கொடுத்து எத்தனை மாதங்களாகிறது, எத்தனை நாட்களாகிறது. கடைசியா உங்க மனைவிட்ட எப்பங்க அன்பா பேசுனீங்க? அன்பா பேசுனீங்க?
எப்ப பேசுனீங்க? கடைசியா உங்க கணவர்கிட்ட எப்ப பாசமா பேசுனீங்க? எப்ப பாசமா பேசுனீங்க? வந்த உடனே அந்த குழுவுக்கு பைசா வைக்கணும், இந்த குழுவுக்கு பைசா வைக்கணும். உடனே அவர் என்ன செய்வாரு? மண்வெட்டியை அப்படியே வேகமா போடுவாரு இல்லையா? உங்க பிள்ளைங்க கிட்ட எப்பங்க நீங்க கடைசியா பாசமா அன்பா பேசி இருக்கீங்க? நினைச்சு பாருங்க, எப்ப பேசுனீங்க? நம்முடைய பெற்றோரிடம் நாம் எப்ப கடைசியா ரொம்ப அன்பா பாசமா பேசி இருக்கிறோம்? நம்முடைய நண்பர்களிடம், நம்ம அருகில் இருக்கக்கூடிய மனிதர்களிடம், நம்முடைய அன்பியங்களில் எப்ப கடைசியா அன்பா பாசமா நாம் பேச்சு கொடுத்திருக்கிறோம்? இயந்திரத்தனம் நம்மில் குடிபுகுந்து விட்டது. எல்லாமே ரோபோட்டுகளா மாறிவிட்டோம். தெருவில் நடந்து போகும்போது யாருடைய முகத்தையாவது பார்க்குறீங்களா? நல்ல காரியத்துக்கு போகும்போது அவ முகத்தை நான் எதுக்கு பார்க்க போறேன் இல்லையா? 7 வருஷத்துக்கு முன்னாடி அவ முகத்தை பார்த்துட்டு போய் தான் இன்னைக்கு நான் 2 மாடி வீட்டில் இருக்கிறேன். அவளை மட்டும் பார்க்காம போயிருந்தேன் இன்னைக்கு நான் 4 மாடி வீட்டில் இருந்திருப்பேன். பார்த்துக்கிடுங்க. அடுத்த மனிதரிடம் பாசமாக பேச்சு கொடுத்து எத்தனை நாட்கள் ஆகிறது? பிள்ளைகள் படிக்க போகிறார்கள், வெளியூருக்கு செல்லுகிறார்கள். ஊருக்கு திரும்பி வருகிற போது அருகில் இருக்கிற குடும்பங்களையோ மனிதர்களையோ தாத்தா பாட்டிகளையோ வயதானவர்களையோ மூத்தவர்களையோ நண்பர்களையோ பார்த்து சிரிப்பதே இல்லை, பார்ப்பதும் இல்லை. நம்ம பார்வையெல்லாம் எங்கே இருக்கு இப்போ? ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு. நம்ம பார்வையெல்லாம் எங்கே இருக்கு? ஒரு சோஃபா செட்ல அந்த முக்கில் அப்பா இப்படியே உட்கார்ந்து இருப்பாரு. கிச்சன்னு சொல்லக்கூடாது. பல நேரங்களில் பல பெண்கள் இப்போ கிச்சன்ல இருக்க விரும்புறதில்லை. அவர்களும் ஒரு சோஃபாவில் உட்கார்ந்து இப்படி உட்கார்ந்து இருக்கிறாங்க. பிள்ளைங்க கமந்து கிடக்குறாங்க. ஒரு பிள்ளை மல்லாக்கப்படுத்திருக்குது. மனிதர்களை பார்த்து எவ்வளவு நாளாகிவிட்டது? அவர்களிடம் பேச்சு கொடுத்து எவ்வளவு நாளாகிவிட்டது? ஆண்டவர் இயேசு அடுத்த மனிதரிடம் தானாக சென்று பேச்சு கொடுத்தவர், பேச பழகியவர், பேசினார் அவர்களோடு சென்று. யோவான் நற்செய்தியின் 4ஆம் அதிகாரத்தில் நண்பகல் வேளையில் ஒரு கிணற்றின் அருகில் அவர் போய் அமர்கிறார். ஒரு அவலப்பெண் வருகிற போது அந்த பெண்ணிடம் பேச்சு கொடுக்கிறார். பாசமாக ஒரு உரையாடலை தொடங்குகிறார். அவள் இன்னொரு இனத்தை சார்ந்தவள். யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரத்தின் 9வது இறைவசனத்தில் அந்த பெண் சொல்லுகிறாள், யூதர்கள் சமாரியர்களோடு பேசுவதும் இல்லை, பழகுவதும் இல்லையே. உண்மைதாங்க, இந்த சமூகம் பல வரையறைகளை தந்திருக்கிறது. இந்த சமயம், இந்த சபை, இந்த குடும்பம், இந்த ஜாதி, இந்த ஊரு, இந்த தொழிலு என்றெல்லாம் பல வரையறைகளை தந்திருக்கிறது. ஆனால் மனம் திறந்து நாம் பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிற போது, பேச தொடங்குகிற போது, பாசத்தோடு இரண்டு வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிக்கிற போது எல்லா வரைமுறைகளும் தவிடுபொடியாக மாறிவிடும். எல்லா கட்டுப்பாடுகளும் தளர்ந்து போய்விடும். எல்லா சம்பிரதாயங்களும் ஒளிந்து போய்விடும். அருகில் இருக்கிற மனிதரோடு, உங்கள் கண்ணில் படுகிற மனிதர்களோடு, பக்கத்தில் வாழுகிற மனிதர்களோடு பாசத்தோடு பேசத் தொடங்குங்கள். தேள் போல கொட்டுவது இரண்டாவது கவனித்துக் கொள்ளலாம். நம் ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பு, அவருடைய இதயத்தில் இருந்த அன்பு எந்த தகுதியையும் பாராமல் அடுத்த மனிதரோடு பேசத் தொடங்கியது. அதில் அடங்கி இருக்கிறது. எந்த மனிதரையும் வித்தியாசப்படுத்தி பாராமல் அவர்களோடு அவர் உரையாடலை தொடங்கினார். இங்குதான் அன்பு நிறைந்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த மனிதர்களை கண்டும் காணாமலும் சென்று கொண்டிருக்கிறீர்கள்? எந்த மனிதர்களை பார்த்து முகத்தை நீங்கள் குப்புற காட்டிவிட்டு சென்று கொண்டிருக்கிறீர்கள்? முகத்தை திருப்பிக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறீர்கள்? இந்த விழாவின் அடையாளமாக, இந்த விழாவின் நன்றியாக நீங்கள் முகத்தை திருப்பிச் சென்று கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு உங்கள் முகத்தை காட்டுங்கள். அவர்களிடம் பேச தொடங்குங்கள். அவர்களிடம் பாச பேச்சுகளை நீங்கள் தொடங்குங்கள் என்பதை கிறிஸ்து அரசர், அன்பின் அரசர் நமக்கு முதல் அழைப்பாக தருகின்றார். பல நேரங்களில் நாம் ஒதுங்கி விடுகிறோம். கொஞ்சம் காசு வந்தால், கொஞ்சம் படிப்பு வந்தால் நாம் ஒதுங்கி விடுகிறோம். சில வீடுகளை நம்மால் பார்க்க முடிவதில்லை. அதிகபட்சம் நாம் எதைத்தான் பார்க்க முடிகிறது? காம்பவுண்டு சுவர்களைத்தான் பார்க்க முடிகிறது. வீடுகளை பார்க்க முடிவதில்லை. குடும்பங்கள் எல்லாம் காம்பவுண்டு சுவர்களுக்குள் மறைந்து போய்விட்டன. அதுலேயும் ஒரு சிலர் அடுத்த மனிதனுக்கு நடக்க பாதை இல்லாம அந்த பாதையையும் மறைச்சு என்ன பண்ணியிருப்பாங்க? காம்பவுண்டை கட்டி இருப்பாங்க. நல்ல தாராளமான அன்பு மிகுந்த இதயங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும். வீடுகளை பார்க்க முடியவில்லை, குடும்பங்களை பார்க்க முடியவில்லை, நாம் ஒதுங்கி விடுகிறோம், ஒதுங்கி விடுகிறோம். அடுத்த மனிதரோடு உறவுகள் இல்லாமல் நாம் ஒதுங்கி விடுகிறோம். அண்ணன் தம்பிகளோடு கூட உறவில்லாமல் நாம் ஒதுங்கி விடுகிறோம். வாய்ப்புகளும் வசதிகளும் வந்தபோது நாம் நடையை கட்டிவிடுகிறோம். எனக்கு என்ன என்று இந்த சமூகத்தில் ஒதுங்கி வாழக்கூடிய மனிதர்கள் பலர் இருக்க தொடங்குகிறார்கள். தனிமையில் தன் குடும்பம், தன் பிள்ளைகள் என்று மட்டும் வாழத் தொடங்குகிற ஒரு புதிய யுக்தியை குடும்பங்களில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசு எப்போதும் மக்களோடே இருந்தார். எப்போதும் அவரை சுற்றி ஒரு மக்கள் கூட்டம் இருந்து கொண்டே இருந்தது. அவரை சுற்றி 12 சீடர்கள் இருந்து கொண்டே இருந்தார்கள். அவரையும் மக்களையும் பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்த மண்ணின் வாசமும் மக்களின் வாசமும் அவருடைய உடம்பிலும் மனதிலும் ஒவ்வொரு நிமிடமும் வெளிப்பட்டது என்பதை நாம் உணர வேண்டும். மக்களை கண்டு, குடும்பங்களை கண்டு, ஏழை எளியவரை கண்டு, வறுமையில் இருப்பவரை கண்டு, ஒதுக்கப்பட்டவர்களை கண்டு, நோயாளிகளை கண்டு ஒதுங்கியவர் அல்ல. தான் கடவுள், கடவுளின் மகன், தான் அரசன் என்று சொல்லி ஒருபோதும் அவர் மக்கள் சமூகத்தை விட்டு ஒதுங்கியவர் அல்ல. மக்களோடே இருந்தார், அவர்களுடைய பிரச்சனைகளோடே வாழ்வை கடத்தினார் என்பதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் எந்த காரியத்தில் ஒதுங்கி இருக்கிறீர்கள்? எந்த மனிதரிடமிருந்து ஒதுங்கி இருக்கிறீர்கள்? கிறிஸ்துவினுடைய அன்பு நம்மை அருகருகே கொண்டு வந்து நிறுத்தட்டும். தேன் போல பேசப்பழகுங்கள். தேள் போல கொட்டுகின்ற நிகழ்வுகளும் தருணங்களும் நம்மை விட்டு தூரம் சென்றுவிடும். நம்மை மறைத்து வைத்திருக்கக்கூடிய மதில் சுவர்களை எல்லாம் தகர்த்துங்கள். உங்களை தூரத்தில் கொண்டு நிறுத்தி இருக்கக்கூடிய யதார்த்தங்களை எல்லாம் அகற்றுங்கள். அருகருகே வாருங்கள். அருகில் வருகிற போது நாம் ஒரு அன்பு சமூகமாவோம். அன்பு சமூகமாகிற போது அருளையும் அமைதியையும் பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்து அரசர் வாழ்க! அன்பின் அரசர் வாழ்க! ஆமென்.